அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ். ஆப்கானிஸ்தானுடைய செய்திகளை நாம் தொடர்ந்து தந்து கொண்டிருந்தோம். அதில் ஆப்கானிஸ்தானுடைய பொருளாதாரத்தை பற்றி, அவர்கள் எடுக்கக்கூடிய பொருளாதார நடவடிக்கைகளை பற்றி உலக அரங்கில் மிகப்பெரியதொரு விவாதம் சென்று கொண்டிருக்கிறது. ஆகவே உலகத்துக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு பொருளாதாரத்தை அவர்கள் கொண்டு வந்து விட்டார்களோ என்று நாம் நினைக்கக்கூடிய ஒரு நிலையில், கடந்த குவார்ட்டர் என்று சொல்லக்கூடிய அந்த 4 மாதத்துக்கு அல்லது 3 மாத கணக்குக்கு என்ன நடக்குது என்று சொன்னால், ஆப்கானிஸ்தானுடைய ஆப்கானி என்ற நாணயம் அல்லது அதன் அங்கே உள்ள ரூபா நோட்டுக்கு ஈக்குவலாக அதை சொல்லக்கூடிய ஆப்கானி வந்து 9 மடங்கு அதிகமாக உயர்ந்திருக்கிறது. உலக அரங்கில் இதுதான் மிகவும் அதிகமாக இப்பொழுது இருக்கக்கூடிய ஒரு பொருளாதார வளர்ச்சி என்று சொல்லுகிறார்கள். அப்போ வெறும் போராளிகள், தீவிரவாதிகள் என்று சொல்லி கொண்டிருந்த அந்த தாலிபான்கள் அவர்கள் கைகளில் ஆட்சி கிடைத்த போது வெளிநாட்டு உதவிகள் இல்லாமல், அதாவது எய்டு உதவி பொருட்கள் போச்சுது, அது வேறு. ஆனால் வெளிநாட்டில் அமெரிக்கா போன்ற உள்ள ஆதிக்க சக்திகளோடு பெரிய இது அவங்க கோடி கோடியாக கொட்டி கொடுக்குற பணம் என்றெல்லாம் இல்லாமல், ஆசியாவிலிருந்து குறிப்பாக நம்ம இந்தியாவில் இருந்தோம் கொஞ்சம் கோதுமையும் போச்சுது. இந்த பட்ஜெட்டில் ஒரு 200, கழிந்த பட்ஜெட்டில் ஒரு 200 கோடி ரூபாவும் ஒதுக்கினார்கள். அதற்கு முன்னாடி 400 கோடி ஒதுக்கி இருந்தார்கள். இப்போ ஆப்கானிஸ்தானில் இந்த பொருளாதார வளர்ச்சிக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அவர்களிடத்தில் இன்க்ரீஸ்டு ட்ரேடு, அதாவது அவர்களுடைய வியாபாரங்களை அவர்கள் வளர்த்திருக்கிறார்கள், வியாபார யுக்திகளை நன்றாக வளர்த்திருக்கிறார்கள் வித் ஏசியன் நைபர்ஸ். ஏன்னா யூரோப்பு அவங்கள இன்னும் அழிக்கிறதுக்கு வழிகளை பார்க்குறாங்க. உள்ள அவங்களால முடிஞ்ச ஆட்களுக்கு கையில் துப்பாக்கியை கொடுத்து குண்டுகளை கொடுத்து பள்ளிவாசலில் குண்டு வைக்க ஆரம்பித்தாங்க. தாலிபான்கள் ரொம்ப புத்திசாலித்தனமாக அந்த இஸ்லாமிய குழுக்களோடு, அதை முஸ்லீம் குழுக்களோடு, இஸ்லாமியன்னு சொல்ல முடியாது அவங்கள, இருந்தால் பள்ளிவாசலில் போய் குண்டு வைப்பானா, அவங்களையெல்லாம் இப்பொழுது சீர் செய்து விட்டது. அதனால் அமைதியான ஒரு இடமாக அவர்கள் வியாபாரம் செய்ய முடிகிறது. அடுத்தால தாலிபன்ஸ் ஸ்ட்ரிஞ்சன்ட் கரன்சி கண்ட்ரோல், இது ரொம்ப முக்கியமான ஒரு பொருளாதார நடவடிக்கையாக தெரியுது. கரன்சியை அவங்களுடைய ரூபாய் நோட்டுகளை அல்லது ஆப்கானியை, அங்கே ஆப்கானி நமக்கு தான் ரூபா நோட்டு, புரிகிறதுக்காக ரூபா நோட்டுன்னு சொல்கிறேன், அதை அதனுடைய எக்ஸ்சேஞ்சை வந்து பயங்கரமாக கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அந்த கண்ட்ரோல் எப்படியெல்லாம் வருதுன்னு சொன்னால், banning the use of US dollars and Pakistani rupee. உள்ள ஆப்கானிஸ்தானில் உள்ளுக்குள்ளால உள்ள வியாபாரத்தில் அவங்க யூஎஸ் டாலர்ஸை உபயோகப்படுத்தக்கூடாது, அமெரிக்காவினுடைய டாலரை பயன்படுத்தக்கூடாது, பாகிஸ்தானுடைய ரூபாயும் பயன்படுத்தக்கூடாது. அடுத்து tightening restrictions on taking foreign currencies abroad, வெளிநாட்டு நாணயங்களை இங்கே இருந்து ஆப்கானிஸ்தானில் இருந்து டாலராக இருக்கட்டும், யூரோவாக இருக்கட்டும், எதாக இருக்கட்டும், ஆப்கானிஸ்தானில் இருந்து எடுத்து அவங்க வெளிநாட்டுக்கு கொண்டு போகக்கூடாது, ஆப்கானியை கொண்டு போய் அங்கே மாற்றிடணுங்கிற அளவுக்கு அதையும் கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. இப்போ இதெல்லாம் உலக பொருளாதாரத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு இதாக தெரியுது. அதே போல் இன்னொன்று பண்ணுறாங்க, டிஜிட்டல், அதாவது ஆன்லைன் ட்ரேடிங் இல்லீகல். இந்த ஆன்லைன் ட்ரேடிங்கிறது ஒரே கேம்பிளிங் தான். அது வந்து ஒரு விதமான சூதாட்டம் தான். அதை பொருளாதார நிபுணர்கள் ஆரம்பத்திலிருந்தே சொல்லிட்டு வராங்க. ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், ஆன்லைன் கேம்பிளிங்காக இருக்கட்டும், ரெண்டுமே பெரிய சூதாட்டங்களுக்கு வழிவகுக்குது. ஒன்றும் இல்லாத கம்பெனி ஒரு ஹைப்பை உண்டு பண்ணிட்டான்னா ஷேர் விலை ஏறி போயிடும், விற்று போயிடும். அன்னைக்கு டேட்டில் பார்த்தா உலகத்தில் லீடிங் கம்பெனி அதுதான்னு தோணும், அடுத்த நாள் பொத்துன்னு விழுந்து போயிடும். பணத்தை போட்டவன் ஏமாந்து போவான். ஒரு விதமான ஷேர் மார்க்கெட்டில் போட்டு இந்த ஓட்டாண்டி ஆனவங்க நிறைய இருக்கிறாங்க. உங்கள் ஆன்லைனிங் இங்கே சூதாட்டத்தை கூட நம்ம இது பண்ண பாருங்கள், அது ஒரு வேற ஒரு வகையான சூதாட்டம். இப்போ உலக பொருளாதார நிபுணர்களுக்கு இது ஒரு பெரிய அதிசயமாக இருக்குது. டெக்னாலஜி வளர்ந்துட்டு ஆன்லைனில் தான் எல்லாம் செய்யணும். ஆன்லைன் மார்க்கெட்டிங் நடக்குது, அது வேறு விஷயம். ஆன்லைன் மார்க்கெட்டிங் அது இதுன்னு வளர்ந்துக்கிட்டு இருக்கும்போது இவங்க ஆன்லைன் டிரான்சாக்ஷனை இல்லீகல்னு சொல்றது மட்டும் இல்லை, பனிஷபிள், தண்டனைக்குரியதுன்னு சொல்லியிருக்காங்க அவங்க. அதனால் அந்த பொருளாதாரம் வளர்கிறது. அப்போ இந்த பொருளாதார திட்டங்கள், அவங்களுடைய பொருளாதாரத்தை அவர்கள் மேம்படுத்துவதற்கு அவங்க கடைபிடித்த அணுகுமுறையெல்லாம் உலகத்துக்கு ஆச்சரியமாக இருக்குது. என்னடா நம்ம யூஸ்வலாக சொல்லுடைய, நீங்கள் வட்டி அடிப்படையாக கொண்ட பொருளாதாரத்தை வளர்க்கிறீர்கள், அவர்கள் வட்டியை அடிப்படையாக கொள்ளாத பொருளாதாரத்தை வளர்க்கிறார்கள். இது ஒரு முக்கியமான டிஃபரன்ஸ். அடுத்து அவங்க வந்து இந்த அமெரிக்கா டாலர் இருக்குல்ல, அங்கே போய் போகிறதில்லை. அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய $10 மில்லியன் கொடுக்கல, அமெரிக்கா வஞ்சித்தது. அது ஒப்பந்தத்தில் போட்டு நான் தந்துருவோம்னு சொல்லி தான் அங்கேருந்து தப்பி பிழைச்சி ஓடியது. ஆனாலும் கொடுக்கல. அத்தனையும் தாண்டி அவர்கள் வளர்ந்திருக்கிறார்கள். அதன் பிறகு இந்த பொருளாதார வளர்ச்சி அவர்கள் ஓரளவுக்கு கொண்டு வர முடிகிறது. அதில் கொஞ்சம் அன்எம்ப்ளாய்மெண்ட் அங்கே இருக்குது. அன்எம்ப்ளாய்மெண்ட் இல்லைன்னு இல்லை, அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்குது. ஆனால் பெண்களுக்கு கூட வேலை கிடைக்கக்கூடிய அந்த கார்பென்ட்ரி இண்டஸ்ட்ரி வந்து நல்லா வளருது. ஏற்கனவே நான் அதை பதிவு செய்திருந்தேன். சைனா வந்து அதை நிறைய பர்ச்சேஸ் பண்ணுது. அந்த அந்த ஆர்டிஃபேக்ட்ஸ் ஒர்க்குக்கு அங்கே ரொம்ப இது. ஆனால் அந்த பொருளாதாரத்தை எப்படியாவது தடுக்கணும்னு சொல்லி அந்த யுத்தத்தை 20 ஆண்டு காலம் அமெரிக்கா நடத்தின அட்டூழியங்களிலிருந்து தப்பித்து பாகிஸ்தான் போன ஆப்கானியர்களை பாகிஸ்தானிலிருந்து திரும்ப கொண்டு போய் அங்கே விட்டுறணும், இங்கே வச்சுட்டு இருக்கக்கூடாதுன்னு அமெரிக்கா ப்ரெஷர் கொடுக்க பாகிஸ்தான் அனுப்பி விட்டது. அவங்க சொன்னாங்க, கொஞ்சம் டைம் குடியா, நாங்கள் எங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு எங்கள் பொருளாதாரத்தை இப்போ தான் கொஞ்சம் இது பண்ணோம். அவங்களும் வந்தால் பாவர்ட்டி, வறுமையும் வியாபார வறுமையும் அன்எம்ப்ளாய்மெண்ட்டுன்னு சொல்லக்கூடிய வேலையில்லா திண்டாட்டமும் அதிகரிக்கும். அவர்களுக்கு இம்மீடியட்டாக எங்கள்கிட்ட ப்ரொவிஷன் இல்லை, அவங்க வந்த உடனே பாதுகாக்கக்கூடிய இது இல்லைன்னா. ஆனால் இவங்க அனுப்புனாங்க, அதையும் சமாளித்து கொண்டு வளர்ந்துருக்கிறாங்க. அப்போ அந்த பொருளாதாரத்தை நசிப்பதற்கு எப்படியெல்லாம் வேலை செய்ய முடியுமோ அப்படியெல்லாம் வேலை செய்கிறார்கள். ஆனால் வேர்ல்டு மார்க்கெட்டில் அவங்கள பற்றி என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், அவங்க வந்து விலைவாசி குறைப்பை ஒரு விதியாக கொண்டு வந்து, அதாவது நியாயமான விலைக்கு மேலே விற்க முடியாதுன்னு வச்சுருக்கதும், அது சில கடைகளில் நமக்கு ஃபிக்ஸட் ப்ரைஸ்ன்னு போட்டிருப்பான், பார்கெயினே பண்ண முடியாது. சில கடையில் பார்கெயின் பண்ணுவான், ஒன்றுக்கு மூணாக விலை சொல்லி அப்புறம் ஒன்றுக்கு ரெண்டாக நமக்கு தருவாங்க இல்லையா? அந்த மாதிரி இதில் இல்லாமல் ஒரு பொருள் அங்காடியில் போனால் எல்லா இடமும் அதே தான் விலை, எல்லா இதுலேயும் அதே தான் விலை. தாரதமியங்களை பார்த்து, பொருட்களோட தராதரங்களை பார்த்து நீங்கள் வாங்கி கொள்ள வேண்டும். இந்த கண்ட்ரோல் வந்து அவங்க பொருளாதார வளர்ச்சிக்கு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது என்று ஆப்கானிஸ்தான் பொருளாதாரம். நான் ஏன் இதை அழுத்தி சொல்கிறேன்னு சொன்னால், நீங்கள் அவங்கள எப்படி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு துப்பாக்கியை தவிர வேறு எதுவும் தெரியாதுன்னு தான் பார்த்தீங்க. பொருளாதாரத்தில் அவங்க இஸ்லாமிய வழிமுறைகளை விழுமியங்களை பின்பற்றும் போது அவர்கள் முன்னேற முடியும் என்று இந்த உலக நாடுகளுக்கு இன்று காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். உலகத்தில் வட்டி அடிப்படையாக கொள்ளாத எந்த நடவடிக்கையும் இல்லை, அது அறவே இல்லாத ஒரு நடவடிக்கையில் வளர முடியும், வாழ முடியும் என்று காட்டிக்கொண்டு இருக்கிறார்கள். ஆக ஆப்கானிஸ்தான் பொருளாதாரம் வளர்ந்து கொண்டிருக்கிறது. வேர்ல்டு பேங்கோடைய ரிப்போர்ட்டே அவர்களை பாராட்டுகிறது. இனி ஆப்கானிஸ்தான் பேஸ்டு எக்கானமி, ஆப்கானிஸ்தானை அடிப்படையாக கொண்ட பொருளாதாரம் என்று ஒரு படிப்பு எல்லா கல்லூரிகளிலும் படித்து கொடுத்தால் ஆச்சரியப்படுவதற்கில்லை. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ் ரபில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் இணைந்திருங்கள், உங்களுக்கு செய்திகளை கொண்டு வந்து சேர்க்கிறேன்.